யம தர்மராஜாவுக்கு அனைத்து உயிர்களின் உயிரையும் பறிக்கும் பணி அளிக்கப்பட்டிருந்தது. இந்த பணி காரணமாக அனைவரும் தன்னை வெறுப்பதையும் இதனால் தனக்கு கடுமையான பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுவதாகவும் எண்ணி மிகவும் வருந்தினார். தனது இந்த பெரும் பாவத்தை போக்கிக் கொள்ள வழி தெரியாமல் தவித்த யமன் திருவாரூர் சென்று தியாகராஜரை வழிபட்டு தனது குறையை முறையிட்டார். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. திருவாஞ்சியம் சென்று சிவபெருமானை வழிபட்டால் உனது பாவம் நீங்கும் என்று அந்த அசரீரி கூறியது. அதன்படி யமன் திருவாஞ்சியம் வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தார். யமனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் என்றார். யமன் சிவபெருமானிடம், இறைவா, நான் உயிர்களை பறிக்கும் பணி செய்வதால் அனைவரும் என்னை வெறுக்கிறார்கள். எனக்கு ஏற்படும் இந்த பாவம் நீங்க வேண்டும். இத்தலத்தில் என்னை வழிபடுபவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் அமைதியான இறுதி காலத்தை அருள வேண்டும் என்று வேண்டினார். உயிர்களை பறி